வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதி வரும் ஆழமாய் அறிவோம் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் நாம் கடந்த ஐம்பத்தி இரண்டு ஐம்பத்தி மூன்றாம் பகுதிகளில் சனாதன தர்மத்தின் கர்மா மற்றும் மறுபிறவி கோட்பாட்டை பற்றி தெரிந்து கொண்டோம் நேர்களை ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று சனாதன தர்மத்தின் ஆழமான ஆன்மீகம் பற்றி என்னென்ன விஷயங்கள் கூறப்பட்டுள்ளன எந்தெந்த கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இன்றைய ஐம்பத்தி நான்காம் பகுதியில் தொடங்கும் ஏழாம் அத்தியாயத்தில் நாம் மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவை பற்றி விளக்கும் அத்வைத்தம் முதலான மூன்று கோட்பாடுகளை சற்று விளக்கமாக அறிந்து கொள்ள இருக்கிறோம் இந்த வாரம் அதற்கொரு அறிமுக பகுதியாக அமைகிறது நேர்களே நாம் முன்பே பல அத்தியாயங்களில் சொல்லியிருக்கிறோம் துவைத்தம் என்றால் இரண்டு அதாவது ஜீவாத்மாவாகிய நானும் பரமாத்மாவாகிய இறைவனும் வேறு வேறு என்ற கோட்பாடு விசிஷ்டாத்வைத்தம் என்றால் ஜீவாத்மாவான எனக்கு ஆத்மாவாக எனக்குள்ளே அந்தர்யாமியாக விளங்குபவனே பரமாத்மாவாகிய இறைவன் என்ற கோட்பாடு அத்வைத்தம் என்றால் இரண்டற்றது அதாவது ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு வேறல்ல ஒன்றே எனும் கோட்பாடு முதற் கேள்வி எனக்கு தெய்வ நம்பிக்கை இருக்கிறது எனக்கு என் இஷ்ட தெய்வத்தின் மீது பக்தி இருக்கிறது நான் அவரிடம் பிரார்த்திக்கிறேன் என் சக்திக்கேற்ப அவரை ஆராதிக்கிறேன் அவர்தான் என்னை பேணிக் காப்பாற்றுகிறார் என்று உணர்வு அறிந்திருக்கிறேன் இதற்கும் மேல் எனக்கு நீங்கள் சொல்லும் இந்த அத்வைதம் முதலான கோட்பாடுகளை எல்லாம் தெரிந்து கொள்வதால் ஆகப்போவது என்ன இது ஒரு நியாயமான கேள்வியே உங்களது கண்ணோட்டம் உணர்ச்சி பூர்வமானது உலக வாழ்வில் வரும் பிரச்சனைகளை இறை நம்பிக்கையுடன் எதிர்கொண்டு முன்னேறிச் செல்ல இந்த தத்துவ விசாரங்கள் எல்லாம் உண்மையில் அவசியம் இல்லைதான் உண்மையில் அத்தனை தீவிரமான நம்பிக்கை உங்களுக்கு இருந்திருந்தால் நீங்கள் நிஜத்தில் இந்த ஆழமாய் அறிவோம் தொடரை தொடர்ந்து கேட்கவே மாட்டீர்கள் ஆனால் பல சமயங்களில் நமக்கு மனோ மட்டும் எல்லாவற்றையும் ஏற்பதில் ஏதோ குறைவது போல இருக்கிறது நம் சாத்திரங்கள் எல்லாமே மனதைவிட உயர்ந்தது புத்தி என்று சொல்கின்றன நமக்கு கடவுள் புத்தியை தந்திருக்கிறான் அந்த புத்தியில் பல கேள்விகளும் ஐயங்களும் எழுகின்றன அது நமது மனதின் நம்பிக்கைகளைப் பற்றி சங்கடமான பல கேள்விகளையும் எழுப்புகிறது நமக்கு அவற்றிற்கான அறிவுபூர்வமான விடைகளும் தேவைப்படுகின்றன வரையறைகளுக்கு உட்பட்ட நம் அறிவும் அனுபவமும் சிலவற்றை ஏற்கின்றன சிலவற்றை ஏற்க மறுக்கின்றன அதனால் முற்றிலும் மனம் சார்ந்த நமது நம்பிக்கைகள் ஆட்டம் கண்டு நாம் குழம்பவும் கூடும் பெரும்பாலும் நமக்கு நம் நம்பிக்கைகளும் அறிவு ஒப்புக்கொள்ளும் விளக்கங்களும் சரியானவையே என்று உறுதிப்படுத்தி கொள்வதில் ஒரு திருப்தி இருக்கிறது நம் நம்பிக்கைகளை யாராவது குற்றம் சொன்னால் அவர்களுடன் வாதித்து நமது நிலைப்பாடு சரியே என்று நிரூபிப்பதில் ஒரு நிறைவு கிடைக்கிறது இன்னும் ஒருபடி மேலே போனால் உனது நம்பிக்கையும் அதன் ஆதாரங்களும் உனது வாதங்களும் தவறானவை என்று நிலைநாட்டுவதில் நம் அகங்காரத்துக்கு பெரும் திருப்தி கிடைக்கிறது ஒன்றுமில்லை ஒரு சாதாரண உலகியல் விஷயத்தையே எடுத்துக்கொள்வோமே ஒருவர் தன் பயண வசதிக்காக ஒரு கார் வாங்குகிறார் என்று வைத்துக்கொள்வோம் மேலோட்டமாக பார்த்தால் எல்லா கார்களுக்கும் பல பொதுத்தன்மைகளே இருக்கின்றன ஆயினும் தொழில்நுட்ப ரீதியாக வெவ்வேறு உற்பத்தியாளர்களிடம் உள்ள வெவ்வேறு மாடல்களுக்கென சிறப்புத்தன்மைகளும் இருக்கின்றன காரை வாங்குபவர் அவற்றை பற்றியெல்லாம் ஓரளவு அறிந்து ஆராய்கிறார் எதை வாங்குவது என்பதில் காரின் விலையும் ஒரு முக்கிய அம்சமாய் இருக்கிறது கடைசியாய் பார்த்தால் ஒரு குறிப்பிட்ட காரின் வெளித்தோற்றமும் கலரும்தான் அவர் மனைவிக்கு மிகவும் பிடித்தது என்ற ஒரு விஷயத்தின் அடிப்படையில் அவர் ஒரு காரை வாங்கக்கூடும் ஆயினும் அவரிடம் யாராவது எதற்காக இந்த காரை போய் வாங்கினீர்கள் என்று சங்கடமான ஒரு கேள்வியை எழுப்பினால் அவர் அதற்கு அறிவும் அறிவியலும் தொழில்நுட்பமும் சார்ந்த ஒரு விளக்கத்தை தந்து தான் வாங்கியது சிறப்பான ஒரு கார்தான் என்று நிரூபிப்பதில் முனைப்பாய் இருப்பார் அல்லவா சாதாரண ஒரு காரின் விஷயமே இப்படியென்றால் அறிவியலின் வரையறைக்கு உட்படாத மனிதனுக்கும் இறைவனுக்கும் உள்ள உறவைப் பற்றிய விஷயத்தில் மனிதர்களுக்கு தங்கள் நிலைப்பாட்டை உறுதி செய்து கொள்ள சில ஆன்மீக கோட்பாடுகள் அவசியமாயிருக்கிறதே அப்படி வேத வேதாந்தமும் பிற சாத்திரங்களும் அறிந்த பண்டிதர்களால் உருவாக்கப்பட்டவைதான் அத்வைத்த முதலான கோட்பாடுகள் என்று சொன்னால் அது மிக இல்லை அதற்கு பின்னே சுய அனுபவமும் சேர்ந்திருக்கும் அது மட்டுமல்ல அறிவு தளத்திலும் அனுபவ தளத்திலும் அவரவருக்கு உட்கொள்ளக்கூடிய கொள்ளளவில் வித்தியாசம் இருக்கிறது திருப்பதிமலையை படியேறி பெருமாளை தரிசிக்கும் ஒருவனுக்கு அதைவிட உயரம் குறைந்த படியேது மற்ற திருவண்ணாமலையின் உச்சிக்குச் சென்று அங்குள்ள பகவானின் பாத அடையாளத்தை தரிசிப்பது இயலாத காரியமாய் இருக்கும் அதில் ருச்சியும் இல்லாதிருக்கலாம் இமயத்தில் உள்ள கேதார்நாத்துக்கு பாத யாத்திரை சென்ற ஒருவனுக்கு மேற் சொன்ன இரு தலங்களும் ஒன்றுமே இல்லை என்று தோன்றலாம் இருந்தாலும் தங்கள் அனுபவமே மேலானது என்று இம்மூவருமே வாதித்து நிரூபிக்க முயலக்கூடும் ஜீவாத்ம பரமாத்ம உறவை பொறுத்தவரை சனாதன தர்மத்தில் மனம் புத்தி சுய அனுபவம் இவை மூன்றுக்குமே முக்கியத்துவம் உண்டு மனதாலும் அறிவாலும் அறியப்பட்ட ஒன்று அனுபவத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும் அதற்கு வழிகாட்டதான் சாத்திர வடிவில் அத்வைத்தம் முதலான கோட்பாடுகள் இருக்கின்றன அதாவது தியரியும் அவசியம்தான் தியரியை படித்துவிட்டு அதன் உதவி கொண்டு பிராக்டிக்கலில் செய்து பார்த்து அனுபவத்தை பெற வேண்டும் இரண்டாம் கேள்வி அப்படியானால் அத்வைதம் என்று எடுத்துக்கொண்டால் அதை பற்றிய தியரியை படித்தால் மட்டுமே அத்வைத அனுபவம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டு என்று சொல்ல வருகிறீர்களா இல்லை ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் ரமண மகரிஷி மாதா அமிர்தானந்தமயி போன்ற எத்தனையோ மகான்கள் எந்த சாஸ்திர நூலையும் படிக்காமல் ஏன் சாதாரண உலகியல் கல்வி படிப்பையே கூட முடிக்காமல் அறுதி உண்மையான அத்வைத்தத்தை அனுபவத்தில் உணர்ந்து அதில் நிலை பெற்றவர்கள்தாம் அவர்களது பேச்சிலும் உபதேசங்களிலும் அத்வைத்த ஞானம் சாமானியரும் புரிந்து கொள்ளும் வகையில் மிக எளிமையாக வெளிப்படுவதை காணலாம் ஆக அவர்கள் பெற்ற ஞானம் அனுபவம் சார்ந்தது ஆயினும் சாத்திரமறிந்த பண்டிதர்களுக்கு இந்த மகாத்மாக்கள் பெற்ற அனுபவம் சாத்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளதா என்று தெரிந்து கொண்டால்தான் திருப்தி ஆகவே அதற்கும் சாத்திரங்கள் உதவுகின்றன என்று சொல்லலாம் இதற்கு ஒரு உதாரணம் பகவான் ரமண மகரிஷி இளம் வயதிலேயே அத்வைத்த அனுபவம் பெற்று வீட்டை விட்டு ஓடி வந்து திருவண்ணாமலையில் பெரும்பாலும் மௌனியாக உடற்பற்றே இல்லாமல் சமாதியில் ஆழ்ந்திருந்தவர் ஆயினும் அவ்வூரில் சிலருக்காவது அவரது உயர்ந்த அனுபவ நிலையை அறிந்து கொள்ள முடிந்ததால் தாமே முன்வந்து அவருக்கு உணவிடவும் அவரை பார்த்துக்கொள்ளவும் வந்து சேர்ந்தனர் அப்படி ஆரம்ப காலத்தில் அவரது சேவகராய் தாமே முன்வந்து சேர்ந்து கொண்டவர் இளம் ரமணரை விட வயதில் எவ்வளவோ மூத்த பழனி சுவாமி எனும் பக்தர் அவருக்கு வாய் பேசாது சதா மௌனத்தில் ஆழ்ந்திருக்கும் ரமணரை பேச வைக்கவும் அவரிடமிருந்து உபதேசம் பெறவும் ஆசை அதற்காக அவர் திருவண்ணாமலை நூலகத்திலிருந்து அத்வைத்த சாத்திர நூல்களை எடுத்து வந்து ரமணர் முன்னிலையில் இறைந்த குரலில் வாசித்து கொண்டிருப்பார் அவர் வாசிப்பு தப்பும் தவறுமாய் இருக்கும் ஒரு கட்டத்தில் அதை பொறுக்க முடியாது ரமணரே அந்த நூல்களை தாமே வாசிக்க ஆரம்பித்தார் ஆங்காங்கே சிறு விளக்கமும் தர ஆரம்பித்தார் அதை பற்றி பிற்காலத்தில் சொல்லும்போது ரமணர் அந்த நூல்களை படித்தபோதுதான் தெரிந்தது அட நாம் சொந்த அனுபவத்தில் கண்டதையெல்லாம் இதிலும் சொல்லியிருக்கிறார்களே என்று ஆக இதிலிருந்து தெரிவது ரமணர் பெற்ற அத்வைதானுபவத்தை ஏற்கனவே பெற்றிருந்தவர்கள் அவற்றை சாத்திரங்களாக எழுதி வைத்தார்கள் என்று அவர்களைப் போல் அல்லாது சாமானிய நிலையில் ஓரளவேனும் ஆன்மீக தேடலில் இருக்கும் பெரும்பான்மையானவர்களுக்கு அறிவுபூர்வமாய் இறைவனைப் பற்றிய ஞானத்தை வழங்க இந்த சாத்திரங்கள் உதவுகின்றன இங்கே மற்றொரு யதார்த்தத்தையும் நாம் ஏற்க வேண்டும் நாம் கற்கும் பல உலகியல் கல்வி பாடங்கள் வெறும் ஏற்றளவிலேயே கற்கப்பட்டு முடிந்து போய்விடுகின்றன கற்றவற்றை வாழ்க்கையில் பயன்படுத்துவது என்பது மிக மிக அபூர்வமே அணுவிஞ்ஞானத்தை படித்த ஒருவன் அணுவிஞ்ஞானியாகவே ஆவது மிகவும் அபூர்வமே அவன் ஏதோ ஒரு ஐடி துறையில் சேர்ந்து மென்பொருளுக்கான கோடு எழுதி கொண்டு வாழ்க்கையை ஓட்டக்கூடும் அதுபோல சாத்திர பண்டிதர்களுக்கிடையேயும் உண்டு என்பதையும் மனதில் கொள்ளுங்கள் மூன்றாம் கேள்வி உள்ள மெய்ப்பொருளான இறைவன் ஒன்றே எனில் அவனோடுள்ள நம் உறவை விளக்குவதில் ஏன் இத்தனை வித்தியாசங்கள் நாம் ஏற்கனவே ஒருமுறை மேற்கோள் காட்டிய ரிக்வேத வாக்கியம் சொல்கிறது ஏக்கம் சத் விப்ரா பகுதா வதந்தி அதாவது உண்மை ஒன்றே அதைக் கண்ட ரிஷிகள் பல்வேறு விதங்களாய் சொல்கின்றனர் கருவிலேயே திருவுடையாராக வந்து பிறப்பவர்கள் இப்பிறவியில் அனுபவத்தில் பெறும் இறை உண்மை துவைத்தமாக இருக்கலாம் அத்வைத்தமாக இருக்கலாம் அல்லது விசிஷ்டாத்வைத்தமாக இருக்கலாம் அவரவர் மனோசக்திக்கும் சக்திக்கும் பின்புலத்துக்கும் கொள்ளளவுக்கும் விசாலத்துக்கும் ஏற்ப அது அமையலாம் பரம தத்துவமான உபனிஷத்களை தம்முள் அடக்கியுள்ள நான்கு வேதங்களுமே நம் சனாதன தர்மத்தின் அனைத்து சாத்திர ஞானங்களுக்கும் அடிப்படை அந்த வேதங்களை தங்கள் ஞானக்கண்ணால் கண்ணால் கண்டறிந்து நமக்கு தந்தவர்களே ரிஷிகள் அவற்றில் ஜீவாத்மா பரமாத்மா பற்றிய கோட்பாடுகளில் துவைத்தம் விசிஷ்டாத்வைத்தம் அத்வைத்தம் ஆகிய மூன்று கண்ணோட்டங்களுமே காண கிடைக்கின்றன வேதத்தின் கர்மகாண்டம் முற்றிலுமே துவைத கண்ணோட்டம்தான் அதிலிருந்து உயர்ந்து ஞான காண்டத்துக்கு வரும்போது விசிஷ்டாத்வைத்த கண்ணோட்டமும் அதன் அறுதியாக உபனிஷத்களில் அத்வைத்த கண்ணோட்டமுமே பிரதானமாக நிலை நிற்கின்றன சனாத்தன தர்மத்தில் உருவாகும் எந்த ஒரு சாத்திரமும் வேத கோட்பாடுகளுக்கு முரணாக இருந்தால் ஏற்கப்பட மாட்டா வேத உபநிடத வாக்கியங்களில் இம்மூன்று கண்ணோட்டங்களுமே காண கிடைப்பதால் இம்மூன்று கோட்பாடுகளுக்கும் தமதளவில் முக்கியத்துவமும் உண்டு அனுபவ ரீதியில் அவற்றுக்கு ஆதாரமும் உண்டு யதார்த்தமாக பார்க்கையில் சனாதன தர்மத்திலும் சரி வேறு எந்த பிற மதத்திலும் சரி நான் வேறு இறைவன் வேறு என்கிற துவைத்த கோட்பாடே மிக மிக பெரும்பாலானவர்களுக்கு ஏற்க புரிந்து கொள்ளக்கூடியதாயும் ஜெரித்து கொள்ளக்கூடியதாயும் இருக்கிறது அதையும் தாண்டி வெகு சில பேர்களுக்கே இறைவன் அந்தரியாமியாய் என்னுள்ளே உரைகிறான் என்கிற கோட்பாடு புரிந்து கொள்ளவும் ஏற்கவும் கூடியதாக இருக்கிறது அவர்களிலும் மிக மிக குறைவானவர்களுக்கே ஜீவாத்மாவாகிய நானும் பரமாத்மாவும் வேறு வேறல்ல உள்ளது ஒன்றே என்பதை ஏற்கக்கூடியதாய் இருக்கிறது அவர்களிலும் அபூர்வமான ஓர் இருவருக்கே அதை அனுபவத்தில் உணரவும் இயல்கிறது அதனால்தான் பரம இருப்பவர்களும் கூட துவைத்த பக்தியையோ விசிஷ்டாத்வைத்த சரணாகதியையோ மறுதலிப்பதில்லை நாம் முன்பே சொன்னபடி பகவத்கீதையிலும் கூட இம்மூன்று இறை தத்துவங்களும் பேசப்பட்டுள்ளன மெய்யான ஆன்மீக தேடல் உள்ள சாதகர்கள் துவைதத்தில் தொடங்கி விசிஷ்டாத்வைத படியில் ஏறி அறுதியில் அத்வைத நிலையை அடைவதே இயல்பான பயணமாய் அமைகிறது இதையே சுவாமி சின்மயானந்தர் அத்வைத்தம் எனும் இறுதி இலக்கை அடையும் பயணத்தில் இடையில் தங்கிச் செல்லும் இரு சத்திரங்கள் போன்றவை துவைத்தமும் விசிஷ்டாத்வைத்தமும் என்று சொல்வார் இக்கருத்தை துவைதிகளும் விசிஷ்டாத்வைதிகளும் ஏற்காமல் மறுக்கலாம் இதெல்லாம் அவரவர் மனப்பக்குவம் மன விசாலம் நம்பிக்கைகள் அனுபவங்கள் இவை சார்ந்து அமைகின்றன மொத்தத்தில் எல்லா கோட்பாடுகளும் சார்பு நிலையில் உண்மையானவையே அவசியமானவையே நான்காம் கேள்வி அத்வைதம் முதலான சித்தாந்தங்களில் எது காலத்தால் முற்பட்டது இவற்றை சாஸ்திரபூர்வமாக நிறுவியவர்கள் யார் இந்த சாஸ்திரங்களை விளக்கும் நூல்கள் எவை அத்வைத்தமே காலத்தால் முற்பட்டது அதை ஒரு சாத்திரப்பூர்வமான சித்தாந்தமாக நிறுவியவர் ஸ்ரீ சங்கராச்சாரியர் அதாவது ஆதிசங்கரர் அவரது காலம் எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு கேரளாவில் உள்ள காலடியில் பிறந்த அவர் முப்பத்தி இரண்டு ஆண்டு காலம் மட்டுமே வாழ்ந்தார் ஆயினும் அந்த குறுகிய காலத்தில் அவர் பாரதம் முழுவதும் பயணித்து அத்வைத்த சாத்திரத்தை பரப்பினார் ஆயினும் அத்வைத்த கோட்பாடு என்பது ஆதிசங்கரர் உருவாக்கியது என்று சொல்வது முற்றிலும் சரியல்ல அது சத்திய யுகத்தில் தொடங்கி இந்த கலியுகம் வரையிலும் தொடர்ந்து இருப்பதே என்று சொல்வது வழக்கம் உண்மையில் அத்வைத்த குரு பாரம்பரியம் சத்திய யுகத்தில் சிவபெருமானில் தொடங்கி பிரம்மா வழியாக அடுத்த யுகமான திரேதா யுகத்தில் வசிஷ்டர் சக்தி பராசரர் ஆகிய முனிவர்கள் வழியாக தொடர்ந்து துவாபர யுகத்தில் தியாசர் சுக்க மகரிஷி வழியாக பரவி இந்த கலியுகத்தில் கௌடபாதர் கோவிந்த பகவத்பாதர் பின் ஆதிசங்கரர் வழியாக தொடர்ந்து வந்தது என்று சொல்வது மரபு ஆதிசங்கரருக்கு பிறகு அவரது சீடர்களான பத்மபாதர் சுரேஷ்வராச்சாரியர் தோட்டகாச்சாரியர் மற்றும் ஹஸ்தாமலகர் வழி தொடர்ந்து அவர் ஸ்தாபித்த நான்கு பிரதான சங்கர மடங்களின் வழி இன்றளவும் நிலை நிற்கிறது ஆதிசங்கரர் தமது அத்வைத்த கோட்பாடுகளை விளக்க பிரஸ்தான திரயம் எனப்படுகின்ற சூத்திரம் பகவத் பகவத்கீதை ஆகியவற்றுக்கு பாஷ்யங்கள் அதாவது விளக்க உரைகளை சம்ஸ்கிருதத்தில் எழுதினார் தவிர அவர் அத்வைத்த சாத்திரத்தை விளக்கும் விவேக சூடாமணி ஆத்ம போதம் தத்துவ போதம் உபதேச சஹஸ்ரி போன்ற நூல்களையும் சம்ஸ்கிருதத்தில் எழுதியுள்ளார் ஆதிசங்கரருக்கு பின் சுமார் இரு நூற்றாண்டுகள் கடந்து பதினொன்று பனிரெண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ ராமானுஜாச்சாரியர் விசிஷ்டாத்வைத்தத்தை ஒரு சாத்திரப்பூர்வமான சித்தாந்தமாக நிறுவினார் தமிழ்நாட்டில் உள்ள ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்த அவர் சுமார் ஒரு நூற்றாண்டு காலத்துக்கும் மேல் வாழ்ந்தார் என்று சொல்லப்படுகிறது ஸ்ரீ வைஷ்ணவ பாரம்பரியத்தோடு கூடிய விசிஷ்டாத்வைத்த சித்தாந்தமும் ராமானுஜருக்கும் முன்பு ஒரு நீண்ட குரு பாரம்பரியம் கொண்டதாகவே சொல்லப்படும் அது பகவான் விஷ்ணுவில் தொடங்கி மகாலட்சுமி விஸ்வக்சேனர் வழியாக பின்னர் இவ்வுலகில் நம்மாழ்வார் நாதமுனிகள் உய்யக்கொண்டார் மணக்கால் நம்பி ஆளவந்தார் வழியாக ராமானுஜருக்கு வந்து சேர்ந்ததாக சொல்லப்படும் அவருக்கு பிறகு அவரது முக்கிய சீடர்களான கூரத்தாழ்வார் கிடாம்பி ஆச்சான் முதலியாண்டார் எம்பார் அனந்தாழ்வார் தாசரதி போன்றோர் வழியாக தொடர்ந்து இன்றளவும் நிலை நிற்கிறது ஸ்ரீராமானுஜரும் உபநிஷத்துகளுக்கு பாஷ்யமாக சம்ஸ்கிருதத்தில் வேதார்த்த சங்கிரகம் பிரம்மசூத் த்துக்கு விளக்கமாக ஸ்ரீ பாஷ்யம் கீதைக்கு விளக்கமாக பகவத்கீதா பாஷ்யம் ஆகியவற்றையும் எழுதியுள்ளார் இவற்றில் விசிஷ்ட கோட்பாடுகளை நிறுவுவதோடு அத்வைத்த கோட்பாடுகளை மறுத்து கண்டிக்கும் விளக்கங்களும் உட்பட்டுள்ளன ராமானுஜர் காலத்துக்கு பின் சுமார் ஓரிரு நூற்றாண்டுகள் கடந்து பதிமூன்று பதினான்காம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஸ்ரீ மத்வாச்சாரியார் துவைதத்தை ஒரு சாத்திரபூர்வமான சித்தாந்தமாக நிறுவினார் கர்நாடகாவில் உள்ள உடுப்பிக்கு அருகே பிறந்த அவர் எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் வாழ்ந்தார் துவைத்த பாரம்பரியம் பகவான் நாராயணரிடம் தொடங்கி பிரம்மா வாயுதேவன் பின் மத்வர் வழி வந்ததாகச் சொல்வது வழக்கம் மத்வரது சீடர்களாக பத்மநாப தீர்த்தர் நரஹரி தீர்த்தர் மாதவ தீர்த்தர் ரிஷிகேஷ தீர்த்தர் போன்ற பலரும் விளங்கினர் அஷ்ட மடங்கள் எனும் எட்டு மடங்களை நிறுவி மத்வர் தமது குரு சிஷ்ய பாரம்பரியத்தை தொடரச் செய்தார் சங்கரர் ராமானுஜர் போலவே மத்வரும் பிரஸ்தான திரயங்களுக்கு விளக்க உரைகள் எழுதினார் அவற்றில் துவைத்த கண்ணோட்டத்தை வலியுறுத்தினார் தவிர அவர் தம் கோட்பாடுகளுக்கு விளக்கங்களாக தத்துவ விவேகம் தத்வோத்யோதம் பிரமாண லக்ஷணம் உபாதி கண்டனம் போன்ற பல நூல்களையும் எழுதியுள்ளார் அவர் தமது கோட்பாடுகளை நிறுவுவதோடு கூடவே அத்வைத்த விசிஷ்டாத்வைத்த கண்ணோட்டங்களை மறுத்தும் கண்டித்தும் தம் நூல்களில் விளக்கங்கள் அளித்துள்ளார் துவைத சாஸ்திரம் பிரதானமாக விஷ்ணு பக்தியை வலியுறுத்துகிறது விசிஷ்டாத்வைத்த சாஸ்திரம் பகவான் விஷ்ணுவிடம் சரணாகதி செய்வதை வலியுறுத்துகிறது இவ்விரு மகாத்மாக்களுமே விஷ்ணு பக்தி சார்ந்த ஸ்தோத்திரங்களை செய்துள்ளனர் சங்கரர் காட்டும் அத்வைதத்திலும் ஆரம்ப சாதகர்களுக்கு பக்தியே பிரதானமாய் அமைகிறது சங்கரர் அத்வைதியானாலும் ஆனாலும் அவரும் விஷ்ணுவை துதிக்கும் பக்தி கிரந்தமான பஜகோவிந்தம் தேவியை போற்றும் சௌந்தரிய லஹரி லட்சுமியை துதிக்கும் கனக்கதாரா ஸ்தோத்திரம் சிவனை போற்றும் சிவானந்த லஹரி தக்ஷிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் என பலவற்றையும் படைத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது இப்படித்தான் ஸ்ரீ சங்கரர் தொகுத்து வழங்கிய அத்வைத்த சாத்திரமும் ஸ்ரீ ராமானுஜர் தொகுத்து வழங்கிய விசிஷ்டாத்வைத்த சாத்திரமும் ஸ்ரீ மத்வர் தொகுத்து வழங்கிய துவைத்த சாத்திரமும் மற்றவர்களுக்கு வழிகாட்டிகளாயும் அறிவுபூர்வமான ஆராய்ச்சி நூல்களாகவும் அவரவர் அனுபவங்களை உறுதி செய்து கொள்ள சாட்சிகளாகவும் அமைகின்றன இம்மூன்றும் தனித்தனி தீவுகள் அல்ல ஒன்றோடொன்று பிணைந்தவை என்றால் அது மிக இல்லை நேயர்களே இத்துடன் நாம் அறிமுகப் பகுதியை நிறைவு செய்கிறோம் அடுத்த வாரத்தில் இந்த மூன்று கோட்பாடுகளின் விரிவான விளக்கங்களை கேட்போம் நேயர்களே இனி மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது கதையோசை தீபிகா அருண்